உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது நமக்கு என்னென்னா பேராசை ஏற்படும். ஏன்னா உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடுவது என்பதே ஒரு பேராசை தான். ஏன்னா அளவுக்கு அதிகமான ருசி கொண்டது, அளவுக்கு அதிகமான சுவை கொண்டது. இயற்கை உணவுகள், இயற்கையாக நம்ம பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்டால் அதில் வந்து இந்த மாதிரியான சுவை இருக்காது. இது வேறு மாதிரியான சுவை, அளவுக்கு அதிகமான சுவைன்னுலாம் சொல்ல முடியாது. அப்போ அளவான சுவைங்கிறது நம்ம வந்து இயற்கையாக ஒரு பழங்கள் காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றது மூலமாக கிடைக்கிற சுவையா, அதுலேருந்து இது அளவுக்கு அதிகமான சுவையா, அதிலிருந்தும் இது மேன்மையான சுவை, அப்படி கிடையாது. இது வேறு மாதிரியான சுவை. உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை உண்பது என்பது வேறு மாதிரியான ஒரு சுவையை கொண்டுள்ளது. அப்படி இருக்கும்போது அது வந்து என்னென்னா ஒரு செயற்கையான ஆசையை ஏற்படுத்துகிறது. பேராசைன்னா பெரிய ஆசை கிடையாது, அது ஒரு செயற்கையான ஆசை. அப்போ ஆசையில் சின்ன ஆசை இருக்குது, பெரிய ஆசை இருக்குது. இயற்கையான ஆசைகளில் நமக்கு சின்ன ஆசையும் இருக்குது, பேராசையும் இருக்குது, ஒரு சுமாரான ஆசை கூட இருக்குது, மிகப்பெரிய ஆசையும் இருக்குது. அப்போது பேராசைங்கிறது அப்படி என்னென்னா செயற்கையான ஆசை. இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை உண்ண வேண்டும் என்கிற ஆசையே என்னென்னா செயற்கையான ஆசை. ஆனால் உப்பு என்பது நம்ம கடலிலிருந்து கிடைக்கிறது, நிலங்களில் மரத்திலிருந்து காய்ப்பதில்லை. அதனால் நம்ம அந்த செடியை, உப்பு காய்க்கிற அந்த மரத்தை செடியை எங்கே வேணாலும் நட்டு உப்பு அறுவடை செஞ்சிடலாம் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. அது கடற்கரையிலிருந்து கிடைக்கிது. இன்று நமக்கு வந்து வாகனங்கள் இருக்கிறனால, மோட்டார் வாகனங்கள் இருக்கிறனால கடற்கரையிலேருந்து உப்பு உற்பத்தி செஞ்சு உலகின் பல்வேறு இடங்களுக்கு உப்பு கிடைக்காத இடமே கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலைமை நம்ம ஏற்படுத்தி வச்சுருக்கோம். வாகனங்களே இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஒரு கடற்கரையில் இருக்கிற உப்பை யார் கொண்டு எல்லா மக்களுக்கும் கொண்டு சேர்ப்பாங்க? வாகனங்களே இல்லாத உலகம், ஒரு பணம் காசு அது வியாபாரம், பணம் காசே இல்லாத ஒரு உலகம். இப்போ தானே பணம்லாம். ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி அவங்கவுங்க தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறிகளையும் நெல்லையும் சமைச்சு சாப்பிட்டாங்க. ஏதோ 1-2 கடை இருக்கும், ஏதோ கடையில் வாங்கினாங்க. அதுக்கு முன்னாடி கடைகளே கிடையாது. பணம் கொடுத்து வாங்க வேண்டிய பொருட்களே ரொம்ப கம்மி. அப்படி இருக்கும்போது பணம் காசு இதெல்லாம் இல்லாத ஒரு உலகத்தில், ஒரு உப்பு, ஒரு மோட்டார் வாகனங்கள் இல்லாத ஒரு உலகத்தில் நீங்கள் உப்பை வந்து கடற்கரையிலேருந்து யார் உலகத்தின் பல்வேறு இடங்களுக்கும் கொண்டு சேர்க்கிறது? யார் கொண்டு சேர்ப்பா? அப்படி கொண்டு சேர்க்க வேண்டிய அவசியம் என்ன? இன்றைக்கி கொண்டு சேர்க்கிறாங்கன்னா அவங்களுக்கு பணம் கிடைக்கிது, போய் வியாபாரம் பண்ணுறாங்க, உப்பை உற்பத்தி செஞ்சு வியாபாரம் பண்ணுறாங்க, அதனால் பணம் கிடைக்குது. அந்த பணத்தை வச்சு ஒரு சொகுசான வாழ்க்கையை ஏற்படுத்திக்கலாம். இதுவே ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி, 200 வருஷத்துக்கு முன்னாடி அளவுக்கு அதிகமான பணத்தை வச்சு கூட அவங்க தான் என்ன தான் பண்ண முடியும்? அதாவது என்ன, ஒரு பெரிய வீடு கட்ட முடியும், கட்டிட்டு வழக்கம் போல் சோறு பொங்கி சாப்பிடணும். இன்றைக்கி பணம் காசு இருந்ததுன்னா வெளிநாட்டுக்கு போகலாம், ட்ரெஸ்ஸை வாங்கலாம், அது வாங்கலாம், படம் பார்க்க போகலாம். பணத்தை செலவழிப்பதற்கான வாய்ப்புகள் இப்போ இருக்குது. அதனால் பணம் சேர்ப்பதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஒரு 100-200 வருஷத்துக்கு முன்னாடி பணங்காசை சேர்த்து வைப்பதில் கூட அல்லது ஒரு 500 அர்த்தங்கள் வந்து ரொம்ப குறைவு.
அதனால் பணத்தின் மீது ஆசை உள்ளவர்கள் வந்து ஒரு சிலராகத்தானே இருந்தார்கள். அப்படிப்பட்ட உலகத்தில் ஒரு உப்பை வந்து இப்போ வந்து உலகத்தில் வந்து காசே இல்லை, பணமே இல்லை, மோட்டார் வாகனங்களே இல்லை. அப்போ கடற்கரையிலேருந்து யார் உப்பை எடுத்துக்கொண்டு உலகத்தின் பல்வேறு பகுதிக்கு கொண்டு சேர்ப்பாங்க? அவங்க அப்படி கொண்டு சேர்க்கணுங்கிற அவசியம் அவங்களுக்கு என்ன வந்தது? அதனால் அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஒன்றுமே கிடைக்க போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது இந்த உப்பு கலந்து சமைக்கப்படுகின்ற உணவுகளை உண்கிற அந்த பேராசை இருக்குல்ல, பேராசைன்னு சொல்லக்கூடாது, நம்ம வந்து செயற்கையான ஆசை, ஆர்டிஃபிஷியலான ஆசை, அந்த ஆசையை வந்து எது உற்பத்தி செய்கிறது என்றால், செயற்கையான ஆசைங்கிறது என்ன? சரி சரி ஓகே, செயற்கையான ஆசையை உற்பத்தி பண்ணுது. செயற்கையான ஆசை என்ன? ஆசைன்னா என்ன? ஒரு மிகப்பெரிய விஷயங்க. நான் வந்து இப்போ வந்து இப்போ ஒரு பெரிய காங்கிரீட் வீடு கட்டணும், அல்லது பெரிய மோட்டார் வாகனம் வாங்கணும், அப்புறம் வந்து வெளிநாட்டுக்கு போகணும், சுற்றுலா போகணும், நல்லா விலை உயர்ந்த நகைகளை வாங்கணும், சுவையான உணவுகளை சாப்பிடணும், நல்ல ஆடைகளை வாங்கணும். அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு இது வந்து ரொம்ப மிக கடினமான ஆசைகள் அல்லது பிரம்மாண்டமான ஆசைகள்னு வச்சுக்கலாம். இதை அடையணும்னா ஒருத்தன் வந்து வயலில் இறங்கி உடல் உழைப்பினால் மட்டுமே அது சாத்தியமாக முடியுமா? ஒருத்தன் உடல் உழைச்சி அதன் மூலம் கிடைக்கிற பணத்தை வச்சு இந்த ஆசைகளை அடைய முடியுமா? ஆக செயற்கையான ஆசை என்பது பிரம்மாண்டமான ஆசையாகும். அடைவதற்கு மிகவும் கடினமாக போராடி தான் அதை பெற வேண்டும். அப்படிப்பட்ட ஆசைகளை எது உற்பத்தி செய்யுதுன்னா, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது நமக்கு அப்படிப்பட்ட ஆசை வருது. ஏன்னா உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளிலிருந்து கிடைக்கக்கூடிய செயற்கையான ஆசை தான். ஏன்னா உப்புங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எங்கேயோ இருக்கிற கடற்கரையிலேருந்து யாரோ உற்பத்தி செஞ்சு அதை நமக்கு வந்து வாகனங்கள் எடுத்துக்கொண்டு தராங்க. நிறைய உற்பத்தி செய்ய முடியுது. அதனால் அதோட விலை நமக்கு குறைவாக தெரியுது. அதனாலே அது மலிவாக தெரியுது. கடலுங்கிறது மிகப்பெரிய பரப்பளவு, அதுவே மிகச்சிறிய பரப்பளவாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அதில் இருக்கிற கிடைக்கிற உப்பு வந்து மிகவும் விலை உயர்ந்ததாக இருக்கும். நிறைய கிடைக்கிறதுனால தான் அது மலிவாக தெரியுது. ஆனால் அது ஒரு ரொம்பவும் அதிசயமான பொருள். கடற்கரையிலிருந்து யாரோ வாகனங்கள் மூலமாக பல்வேறு வியாபார அணுகுமுறையை பின்பற்றி நமக்கு கொண்டு சேர்க்கப்படுகிறது. நம் வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள கடைகளுக்கு கொண்டு வருகிறார்கள். நமக்கு பணம் கொடுத்து வாங்கிக் கொள்கிறோம். அப்போ உப்புங்கிறதே ரொம்ப செயற்கையான ஒரு பொருள். அது இல்லாமலும் நம்மளால் இருக்க முடியும், உயிர் வாழ முடியும். ஆனால் அதுலேருந்து கிடைக்கிற சுவை இருக்குல்ல, வித்தியாசமான சுவையாக இருக்குது, செயற்கையான சுவையாக இருக்குது. அந்த அந்த சுவையுடைய அந்த உப்பு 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 கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை உண்ணும்போது அந்த உணவுகளிலிருந்து கிடைக்கிற சுவையும் செயற்கையானது. அதை உண்ணும்போது அதை உண்ண வேண்டும் என்கிற ஆசையே செயற்கையானது தான். பழத்தையும் காய்கறியும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த மனித உயிர்கள் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட வேண்டும் என்கிற ஆசை இருக்குல்ல, அது ஒரு கனவாக இருக்குது. எப்படி பெரிய வீடு கட்டணும், அப்புறம் வாகனங்கள் வாங்கணும், மோட்டார் அப்படிங்கிற ஆசையை போல் இதுவும் மிகப்பெரிய கனவுகளாக இருக்குது. மிகப்பெரிய கனவாக இருக்குது. ஒரு கனவுகளில் ஒன்றா இருக்குது. பெரிய வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விதவிதமான சுவையுடைய உணவுகளை சாப்பிட்ணும் அப்படிங்கிற மிகப்பெரிய கனவை கூட இது. கனவுங்கிறது என்னென்னா, கனவு கண்டால் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறாங்களா, அது ஒரு செயற்கையான ஆசை. செயற்கையான ஆசையை தான் நம்ம கனவாக கண்டால் அது வெற்றி நிச்சயம் அப்படின்னு நம்ம சொல்கிறாரு ஒரு விஞ்ஞானி, நம்ம அப்துல் கலாம் ஐயா. அப்படி இருக்கும்போது செயற்கையான ஆசைங்கிறது மிக பெரிதாக இருக்கிறது. அதை அடையிறது ரொம்ப கஷ்டம். ஒருத்தன் வந்து தன்னுடைய உடல் உழைப்பினால் மட்டுமே அல்லது தனி ஒருவர் தன்னுடைய உடல் உழைப்பை மட்டுமே மூலதனமாக கொண்டு அதற்கு செயற்கையான ஆசைகளை அடைவதற்கான பணத்தை சம்பாதித்து விட முடியாது. அப்போது என்ன ஆகுதுன்னா, அப்போது செயற்கையான ஆசை நமக்கு மனசில் வந்துச்சுனாலே கண்டிப்பாக நமக்கு உடல் உழைப்பு மேலே நம்பிக்கை வராது. ஏன்னா செயற்கையான ஆசையை அடைவதுங்கிறது வந்து அவ்வளோ வெறும் உடல் உழைப்பு மட்டுமே அதற்கு போதாது. 10 பேரை வச்சு வேலை வாங்கணும். இங்கே தான் வந்து உடல் உழைப்பு ஏன் நம்பிக்கை இல்லாமல் போச்சு, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டா ஏன் உடல் உழைப்பு மேலே நம்பிக்கை இல்லாமல் போகுது அப்படின்னா, செயற்கையான ஆசையை ஏற்படுத்து. அந்த உப்பு கலந்த உணவுகளை சாப்பிடுவது என்பதே செயற்கையானது. அதை சாப்பிட்டாலும் செயற்கையான ஆசை இன்னும் விரிவடையும். அப்படி செயற்கையான ஆசையை மனதில் வைத்துக்கொண்டு மனதில் ஏற்படும் பொழுது நமக்கு மிகப்பெரிய ஆசைகள், கடினமான ஆசைகள், வீடு கட்டணும், பெரிய வீடு கட்டணும், மோட்டார். அப்போ வந்து நம்ம என்னன்னா உடல் உழைப்பினால் அதில் அந்த ஆசைகளை நம்ம அடைய முடியாது. இப்படிப்பட்ட ஆசைகள் ஒவ்வொருவருக்கும் வந்து விடுகிறது. உப்பு கலந்து சமைக்கப்பட்ட சமையல் உணவுகளை உண்பதால் இந்த செயற்கையான ஆசைங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஏற்பட்டுருது. அப்படிங்கும்போது அதை அடைவதற்கு நாம் வந்து நம்முடைய உழைப்பை நம்ம உழைப்பை வந்து மாற்ற வேண்டும். வழக்கமாக நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, 100 வருஷத்துக்கு முன்னாடி அவங்கவுங்க உடல் உழைப்பை மட்டும்தான் நம்பி இருப்பாங்க. அப்போ வந்து மிகப்பெரிய ஆசைகள் அவங்களுக்கு இல்லை, செயற்கையான ஆசைகள் அவங்களுக்கு இல்லை. ஆனால் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டால் கூட அந்த காலத்தில் வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடியோ 200 வருஷத்துக்கு முன்னாடியோ அவர்களுக்கு ஏற்பட்ட செயற்கையான ஆசை என்பது ஒரு குடும்பத்தார் சேர்ந்து ஒற்றுமையாக அந்த உடல் உழைப்பை போட்டாலே அவங்களுக்கு அதை அடைய முடிகிற ஒரு சாத்தியம் இருந்தது. இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து இப்போ என்னென்னா, நம்ம 10 பேரை வச்சு வேலை வாங்கணும். அப்போ தான் அந்த செயற்கையான ஆசையை அடைய முடியும். நம்ம மட்டுமே வேலை செய்கிறத விட நம்மளை மாதிரி 10 பேர்த்த 20 பேர்த்த வச்சு வேலை வாங்கினா மிகப்பெரிய செயல்களை செய்ய முடியும். அதன் மூலம் நிறைய பணத்தை சம்பாதிக்க முடியும். அப்போது அந்த செயற்கை அப்போ என்ன ஆகுதுன்னா, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டாலே நமக்கு உடல் உழைப்பு, நம்ம உடல் உழைப்பு மேலே நமக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடுது.
உடல் உழைக்கிறதுனால இது சாத்தியம் இல்லை, நம்முடைய ஆசைகளை அடைய முடியாது. 10 பேர் அப்போ சும்மா இருக்கணும், 10 பேர்த்த வேலை வாங்கணும். அதன் மூலம் நம்ம வந்து நம்முடைய செயற்கையான ஆசைகளை நாம் அடைந்து விட முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை என்ன ஆகுதுன்னா, நம்முடைய உடல் உழைப்பு மேலே நமக்கு நம்பிக்கை இல்லாமல் போய்விடுகிறது. இதுதான் சோம்பேறித்தனம், அல்லது இது ஒரு தவறான புரிதல்னு கூட சொல்லலாம். இது தவறான புரிதல்னு சொல்லக்கூடாது, தவறான புரிதல் கூட உண்மையாக இருக்கலாம். ஏன்னா இப்போ நிறைய பணம் சம்பாதிக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க உடல் உழைக்கிறது கிடையாது. வெறுமனே ஒரு நாற்காலியில் உட்காந்துட்டு பந்தாவாக காரில் போகிறாங்க, போயிட்டு அப்புறம் ஒரு கம்பெனி இதை ஆரம்பிக்கிறாங்க, 100 பேர்த்த 200 பேர்த்த வச்சு வேலை வாங்குறாங்க. அவங்கக்கிட்ட உடல் உழைப்பு இல்லை. அதை பார்க்குறவங்க என்ன நினைக்கிறாங்க, இதுதான் வந்து ஃபார்முலா, இதுதான் வழிமுறை அப்படின்னு நினச்சி, அப்போ உடல் உழைக்கிறதுல அர்த்தம் இல்லை, வெறுமனே நாம் வந்து உடல் உழைத்து நம்முடைய கனவுகளை அடைய முடியாது அப்படின்னு நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கைக்கு அதனால் என்ன ஆகுதுன்னா சோம்பேறித்தனம் ஏற்படுது. எல்லாராலையும் அது முடியவும் செய்யாது. யாரோ ஒருத்தரால் அது முடியுது, அதுக்காக எல்லாரும் புறப்பட்டா வேறு எல்லாருமே அதால் அதை செய்ய முடியுமா? அதில் செய்ய முடியாததுக்கான வாய்ப்புகளையும் வசதிகளையும் இந்த சமூகம் ஏற்படுத்தி இருக்கிறதா? இல்லை, அதை சாத்தியப்பட நான் அப்படி ஒரு காரியத்தை சாத்தியப்படுத்துகிற நாடுகள் இருக்குது. முன்னேறிய நாடுகள் அத்தகைய கனவுகளை அத்தகைய வாய்ப்புகளை சாத்தியப்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றன. நான் அப்படிங்கும்போது அது அத்தகைய வாய்ப்புகளும் வழிகளும் இல்லாத குழப்பங்கள் அதிகமாக நிறைந்த இந்தியா போன்ற நாடுகளில் கனவுகள் மட்டும் அதிகரித்து கொண்டே வருகிறது. ஆனால் அதை சாத்தியப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு கொண்டு வருகிறது, உரிமைகளும் மறுக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அப்பொழுது என்ன ஆகுதுன்னா ஒரு கோபம் வருது, சமூகத்தின் மீது அரசாங்கத்தின் மீது கோபம் வருகிறது. அப்போ வந்து சோம்பேறித்தனம் வருது, இயலாமையின் காரணமாக சோம்பேறித்தனம் வருகிறது. அதனால் ஓகே, இது எல்லாத்துக்கும் அடிப்படையில் உடல் உழைப்பு மீது நம்பிக்கை இல்லாமல் போகிறதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னா, செயற்கையான சுவை கொண்ட சுவையை கொடுக்கக்கூடிய உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை உண்பது தான் காரணமாக இருக்கிறது. அது வந்து உடல் உழைப்பை வந்து தனி மனித உடல் உழைப்பு மீது நான் எனக்கு என்னுடைய உடல் உழைப்பு மேலே நம்பிக்கை இருக்கணும். என்னுடைய உடல் உழைப்பினால் மட்டுமே நான் எனது கனவுகளை அடைய முடியும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை அப்படி அப்போது ஏன்னா அது அந்த நம்பிக்கை யாருக்குமே இருக்காது. ஒரு தனி மனித உடல் உழைப்பினால் வந்து ஒரு பெரிய கனவுகளை அடைய முடியும் என்கிற நம்பிக்கை யாருக்குமே ஏற்படாது. அதனால் நிறைய பேர் கூட்டு உழைப்பு தேவைப்படுகிறது. அந்த.